கைஸ் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னு சொல்லி பார்த்தா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். எங்களோட பிரதேசத்தில் இருந்து மேலே பார்த்தா பெரிய ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு அடிவாரத்தில் வந்து ஒரு ட்ரெயின் ரோடு வந்து போகுது. அந்த ட்ரெயின் ரோட்டில் போகிற வீடியோ, அதாவது ட்ரெயின் வீடியோ வந்து நான் பாருங்க இப்போ கீழே வந்து அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அந்த வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன் ஏற்கனவே சோஷியல் மீடியாஸ்லாம் போட்டிருப்பேன். இப்போ வந்து என்னென்னா, இந்த ட்ரெயின் ரோடு வந்து அடித்த மழைனால அந்த ட்ரெயின் ரோடு ஃபுல்லாகவே அப்படியே சரிஞ்சு வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் அந்த ரோடை. நான் இங்கே தான் ட்ரெயின் போகும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ எடுத்து காட்டியிருந்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த ட்ரெயின் ரோடு வந்து எப்படி உடஞ்சிருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே கீழே வந்துட்டு. ஸோ பாருங்கள், இயற்கை வந்து எவ்வளோ ஒரு அழகான விஷயம். அந்த அழகான விஷயமெல்லாம் இந்த அடித்த அந்த டிட்வா புயல் காரணமாக நம்ம நாட்டில் இருக்க ரொம்ப அழகழகான விஷயங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. அதே மாதிரி தான் அந்த ட்ரெயின் பாதைகளும் நிறைய இடத்துல வந்து அழிஞ்சிருச்சு. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், புயல் தான் நாட்டை விட்டு போயிருக்கே தவிர ஏற்பட்ட அந்த வெடிப்புகள்லாம் அப்படியே தான் இருக்குது. திருப்பி மழை வர வர பகுதிகள்லாம் இடிஞ்சு இடிஞ்சு வந்துகிட்டே தான் இருக்கும். இனி பயத்தோடு வாழக்கூடிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். சேஃபாக இருங்க, கவனமாக இருங்க.